Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருள் தரும் செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு பூவநாதன் சுவாமி திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வெகு சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடந்து முடிஞ்சுது. ஸோ அதோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோவில் கலசம் வந்து கொண்டு போய் வந்து இந்த கோ கோபுர விமானங்களுக்கு வந்து கலச பூஜை பண்ணி வந்து அந்த தீ புனித தீர்த்தங்கள் வந்து திருமஞ்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட வீடியோவும் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு அப்புறம் அந்த கும்பாபிஷேகம் பிறகு கோவிலோட மலர் அலங்கார வேலைப்பாடு மற்றும் கோவிலோட தோற்றம் முதலானவற்றும் எவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் செஞ்சுருக்காங்கன்றதை நாங்கள் பாருங்கள். ஸோ இந்த குடமுழுக்கு விழா போகாதவங்க இந்த வீடியோ பார்த்து ஸோ குடமுழுக்கு விழா, ஸோ கோபுர கலசங்களுக்கு புனித நீர் தெளித்தல் முதலானவற்றை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.